வணக்கம். இந்த பதிவில் கோயில்களில் ஏன் திருமணம் செய்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கோயில்களில் திருமணம் செய்வது கொள்வதால் கூடுதல் பலன் நமக்கு கிடைக்கும். தற்போது உள்ள சமூக சூழல் பார்த்திங்கன்னா கோயில்களில் திருமணம் செய்வது என்பது கொஞ்சம் குறைந்துள்ளது. நம்மளுடைய வாழ்க்கை துணையை ஆலயத்தில் ஏற்றுக்கொள்வதுதான் சிறந்தது. அதற்காக தான் பண்டைய காலத்தில் பார்த்தீங்கன்னா கோயில்களில் எழுப்பிய மன்னர்கள் பல நூற்றுக்கணக்கானோர் அனு அமரும் வகையில் பார்த்தீங்கன்னா ஆயிரங்கால் மண்டபங்களையும் கட்டி வைத்தாங்க. மன்னர் காலத்தில் கணவன் மனைவி பிரிவு என்பது அபூர்வமான நிகழ்வாக இருந்தது. இப்போ இது சாதாரணமாக இருக்குது. திருமணம் கோயில்களில் நடக்கிறதால இறைவனோட முதல் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குது. இதனால் மன வாழ்க்கையில் நேர்மறை மாற்றங்கள் ஏற்படுத்தும். இறைவன் மீது உள்ள பயம், பக்தி. மேலும் கோயில்களில் எப்போதும் மந்திரங்கள் ஜெபித்தல், ஸ்லோகங்கள் ஓதுதல், இறைவனை பற்றிய பாடல்கள், தெய்வீக நடவடிக்கைகள் மட்டுமே அங்கு நடைபெறுகிறது. இதனால் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். கோயில்களில் பொதுவாக அமைதியான மற்றும் புனிதமான சூழல் கொண்டுள்ளது. இங்கு திருமணம் செய்வது மணமக்கள் இருவரின் மனதிற்கும் அமைதியை தரும். திருமணத்தின் போது ஏற்படும் பதட்டங்களை குறைத்து தெய்வீகமான முறையில் அவர்களின் நம்பிக்கைகளை ஊட்டுகிறது. சில ஜாதகத்தில் பிரச்சனை உடையவர்கள் அவர்கள் திருமண வாழ்க்கைக்கு பின் பல பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். அவ்வாறு ஜாதகத்தில் பிரச்சனை உடையவர்கள் நீங்கள் ஆலயத்தில் திருமணம் செய்து கொள்வது மிகவும் சிறந்தது. மேலும் கடுமையான தோஷங்கள் உடையவர்கள், ஏழரை சனி, அஷ்டம சனி நடக்கும் ஜாதகர்கள் கோயில்களில் திருமணம் செய்து கொள்வது நல்லது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.